சவுக்கு சங்கர் அவருடைய கைது பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து கருத்து சுதந்திரத்தை வந்து நீங்க பறிச்ச மாதிரி இல்லையா? இதே
கைது செய்யப்பட்டதற்கு பின்பு அந்த ரூமை செக் செய்தபோது அதில் கஞ்சாக்கள் இருந்ததாகவும் ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு எந்த பெண்ணும் இவரிடம் வந்து நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு தெரியல. இது போன்ற வக்கரத்தனமான ஒரு செயலை இவர் வெளிப்படுத்தியதின் காரணமாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டார்.
முதல்ல ஒரு ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், ஒழுக்கம் இல்லாத மனிதர் பேசுகின்ற பேச
அதையும் வந்து நம்ம ஒரு அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி இங்க நம்ம சொல்ல தேவையில்ல.
அந்த அளவுக்கு இவர் பெண்களை மோசமாக சித்தரிக்கிறார். அதை நான் மிகவும் கண்டிக்கின்றேன்.
நீங்க சொன்ன வார்த்தையே அப்படிதானே இருக்குது, மோசமா சொல்ற மாதிரி தானே இருக்குது.
எப்படி என்ன?
நாக்க தொங்க போட்டேன்னு சொல்றதே அது கொஞ்சம் கொச்சையா சொல்ற மாதிரி தானே இருக்குது.
ஆமாம்மா, எந்த பெண்கள் அப்படி இருக்காங்க சொல்லுங்க? எந்த பெண்களும் அப்படி இல்லை. எத்தனை அருவருக்கத்தக்க செயல் என்பதையும், ரெண்டாவது அந்த பெண்கள் வே பணிபுரிகின்ற இடத்தில்.
சக்தி சினி நியூஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க நாயுடு பேரவை தலைவர் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர செயல்பாட்டுக்காரர். அப்படி இவர் வந்து நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய திரு காமாட்சி நாயுடு அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நலமா இருக்கேம்மா.
எப்படி இருக்கிறீங்க? என்ன ஒரு பொலிவு உங்களுடைய முகத்துல, எப்பவுமே பளிச்சு பளிச்சுட்டு தான் இருக்கிறீங்க.
ம், அப்படியா?
எப்ப ஆமா, ஸோ உங்களுடைய பதிலும் அதே மாதிரி தான் எப்பவுமே பளிச்சு பளிச்சுட்டு இருக்கும்.
ம், சரி.
ஸோ இப்போ எல்லாரும் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து சவுக்கு சங்கர் அவருடைய கைது பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து கருத்து சுதந்திரத்தை வந்து நீங்க பறிச்ச மாதிரி இல்லையா? இதே திமுக அவர்கள், அதாவது ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது நக்கீரன் கோபால் அவர்கள் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் ஆர்டிக்கலாக நிர்மலா அவர்களை பற்றி எழுதுனதுக்காக அரெஸ்ட் பண்ணி போட்டிருக்கும் போது அப்போ சொன்னாங்க, கருத்து சுதந்திரத்தை வந்து பறிச்சிட்டிங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ அதே வேலையை திமுக சார்பாக ஸ்டாலின் அவர்கள் பண்றது சரியா?
அது வேறு, இது வேறம்மா. நீங்கள் சவுக்கு சங்கர் வந்து இன்றைக்கு அவர் வந்து பேசி வெளியிட்ட வீடியோக்கள் ரெட்ஃபிக்ஸிலிருந்து தான் வந்திருக்கு. நீங்கள் அந்த வீடியோவை நல்லா பாருங்கள். அந்த வீடியோ பார்த்த பின்னாடி உங்களை மாதிரி வேலைக்கு போகக்கூடிய பெண்களை எந்த அளவுக்கு தரமட்டமாக விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சிச்சிருக்காரு. அது தவிர இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய காவல்துறை மேல் அதிகாரிகளும் அவர்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய பெண்களையும் மிக த தரைக்குறைவாக சித்தரித்து பேசியிருக்கிறார். பேசியது என்றால் சாதாரண ஒருவர் வாயிலே பேசிவிட்டு சென்றால் அது கூட பிரச்சனை இல்லை. ஒரு யூடியூப் சேனலில் பேசும்போது அது பல லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கின்ற ஒரு செயல், எத்தனை அருவருக்கத்தக்க செயல் என்பதையும், ரெண்டாவது அந்த பெண்கள் வே பணிபுரிகின்ற இடத்தில் அவர்களுக்கு என்ன மரியாதை கிடைக்கும், அதே போன்று அவர்கள் குடும்பத்திற்கு வீட்டிற்கு வந்தால் மாமனார் மாமியார் கணவனிடம் எந்த மாதிரி ஒரு மரியாதை இருக்கும் என்பதை குழந்தைகளும் எந்த மாதிரி நினைப்பார்கள் என்பதையெல்லாம் கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற வக்கரத்தனமான ஒரு செயலை இவர் வெளிப்படுத்தியதின் காரணமாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டதற்கு பின்பு அந்த ரூமை செக் செய்தபோது அதில் கஞ்சாக்கள் இருந்ததாகவும் திரு வட்டாட்சியர் முன்னிலையில் அதையெல்லாம் பறிமுதல் செய்து அதையெல்லாம் அதன் மீதும் எஃப்ஐஆர் போடப்பட்டதாக தற்போது செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றது.
அதெல்லாம் தான் கொஞ்சம் ஏதோ அதிகமா அவர் மேல கேஸ் போடணுன்றதுக்காக பண்ணதா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
இல்லைம்மா, நாங்கள் கஞ்சா கேஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி எல்லாம் வந்து முந்தைய அரசுகள் அம்மா இருக்கும்போது பண்ணது மாதிரி எல்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல. அப்படி பண்ணுறதா இருந்தால் இவ்வளோ நாள் வந்து சவுக்கு சங்கரை வந்து விட்டு வச்சிருக்கவே மாட்டோம். அதுக்கு நாங்கள் கஞ்சா கேஸ் போட்டு தான் சவுக்கு சங்கரை கைது பண்ணணுங்கிற அவசியம் அப்படி ஒரு கேவலமான சூழ்நிலையில் நாங்கள் இல்லை, சரிங்களா? அவர் மீது பல்வேறு வழக்குகள் க பல குற்ற பின்னணியில் இருக்கார். நீதிமன்றத்தில் போய் நீதிபதிகளையே வந்து தரைக்குறைவாக பேசி நீதிபதிகள்கிட்ட இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நீதிபதிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் அவர்கள் அங்கு பணியை செய்ய முடியும் என்ற கேவலமான இதையெல்லாம் பதிவு செய்தார். நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் என நினைக்கின்றேன். கடந்த ஆறு மாத காலத்திற்கு முன்பு அவ்வாறு பதிவு செய்ததின் அடிப்படையில் தான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ இது போன்ற ஒரு வக்கரத்தனமான நபர், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் அதை போன்றுதான். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அதை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல எனக்கே நாவு கூசுகிறது. ஒருத்தருடைய மனைவி ஒரு வழக்கறிஞர் அலுவலகத்தில் பணிபுரிகிறார்கள். அப்படி பணிபுரியும் போது இவர் ஒரு வழுக்க சம்பந்தமாக அந்த நீ அந்த வழக்கறிஞரிடம் சென்று வந்து கொண்டிருக்கும் போது அந்த அந்த பெண்ணுக்கும் இவருக்கும், அவர் ஏற்கனவே திருமணமான பெண், அவருக்கும் இவ அந்த பெண்ணுக்கும் கொஞ்சம் உறவு ஏற்பட்டு கடைசியில் அந்த கணவரை அந்த பொண் பிரிந்து இவரோடு சேர்ந்து வாழ்ந்து குழந்தை பெற்றுவிட்டார். இப்பொழுது அந்த குழந்தை பள்ளிக்கு செல்லும் க வயதில் இவர் அந்த பெண்ணை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணிடம் சென்று விட்டார். அப்போ இவருக்கு ஒரு தனி மனித ஒழுக்கம் என்பது எங்கே இருக்குது? எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் நம்மளுடைய இந்திய கலாச்சாரம், அதிலும் எக்ஸ்பெஷலி தமிழ்நாடு கலாச்சாரம் என்பது ஒருவனுக்கு ஒருத்தி என்பது தான். ஆனால் முறையற்ற வாழ்க்கை வாழுகின்ற இவர்களுக்கு மற்றவர்கள் எப்படி நல்லவர்களாக தெரியும்? மற்றவர்களையும் தவறான கண்ணோட்டத்தான் பார்க்கின்றார். ஆகவே தான் அவர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுதோ அவரை எடுத்திருக்கலாம். இந்த தேர்தலுக்கு முன்பாகவே எடுத்திருக்கலாம். இந்த தேர்தல் காலங்களிலே அவர் பேசிய பேச்சுக்களுக்கு எடுத்திருக்கலாம். எங்களுடைய இளைய தளபதி உத உதயநிதி அவர்களை பற்றி மிகவும் தவறாக சித்தரித்தார். எனக்கு தெரியும், ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு நடிகைக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்தார் என்று. கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ஒரு ஒரு இன்றைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட மணி வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம்? பேங்க்கில் எடுக்கிறோம். அப்படி இல்லைன்னா ஏதோ கார்டு வச்சு கார்டு மூலிமா ஸ்வெப் பண்ணுறோம். இல்லை அப்படின்னு சொன்னால் கூகுள் பே பண்ணுறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பத்து கோடி ரூபாயை வருமான வரி கட்டாமல் எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அமலாக்கத்துறை இவங்களுக்கெல்லாம் தெரியாமல் எடுத்து கொண்டுட்டு போய் ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்க போகிறாரு. அப்படி வீடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு, ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு எந்த பெண்ணும் இவரிடம் வந்து நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு தெரியலை. அந்த அளவுக்கு இவர் பெண்களை மோசமாக சித்தரிக்கிறார். அதை நான் மிகவும் கண்டிக்கின்றேன்.
இப்ப நீங்க சொன்ன வார்த்தையே அப்படிதானே இருக்குது, மோசமா சொல்ற மாதிரி தானே இருக்குது.
எப்படி என்ன?
நாக்க தொங்க போட்டுன்னு சொல்றதே அது கொஞ்சம் கொச்சையா சொல்ற மாதிரி தானே இருக்குது.
ஆமாம்மா, எந்த பெண்கள் அப்படி இருக்காங்க சொல்லுங்கள்? எந்த பெண்களும் அப்படி இல்லை. நீங்கள் ஒரு விஷயம் பண்ணிக்கங்க, தொழில் செய்யக்கூடிய பெண்கள் கூட நாகரிகமாக தான் நடந்துக்குவாங்களே தவிர இவர் சொல்வது போல் இல்லை. புரிஞ்சுக்கோங்க.
ஆனா இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அவர் வந்து இந்த மாதிரி சுய அவருடைய வாழ்க்கையிலே வந்துட்டு முதல்ல ஒரு ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் வந்து நம்ம ஒரு அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி இங்க நம்ம சொல்ல தேவையில்ல, அது நம்ம சரி கிடையாது.
ஆமாம், ஒழுக்கம் இல்லாத மனிதர் பேசுகின்ற பேச பர்சனல் அதாம்மா நான் சொல்ல வர்றது, நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. தன்னுடைய ஒழுக்கக்கேடான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை வாழ்கின்ற ஒரு மனிதர் பார்க்கின்றவர்களையெல்லாம் தன்னை போன்று இருக்கின்றார்கள் என்று அவர் கூறுகின்றார். அதைத்தான் தவறு என்று சொல்கின்றேன். புரிந்து கொள்ளுங்கள்.
அவரு பல நாளா, ஐ மீன் ரொம்ப காலமாவே வந்து திமுகவை ரொம்பவே அவர் வந்து தாக்கி பேசிக்கிட்டே இருந்ததுக்கான காரணத்தை தேடி இப்ப கரெக்டா அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஏன்னா ஒரு கேஸ் இல்ல, நாலு பிரிவுல வந்துட்டு கேஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ண மாதிரி கூட இப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்களே, அது எல்லாத்தையும்.
நாங்கள் திமுகவில் வந்து எங்களுடைய உதயநிதியை பற்றியோ இல்லை முதலமைச்சர் அவர்களை பற்றியோ மற்ற அமைச்சர் பெருமக்களை பற்றியோ பேசினார், ஆகவே அவர்களுக்கு அதன் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது என்பது இல்லையே. இந்த வழக்கு என்ன வழக்கு? ஒரு காவல்துறை அதிகாரியையும் அவருக்கு கீழ் பணிபுரியக்கூடிய பெண்களையும் தவறாக பேசியது, பாவ தவறான கண்
ஆனா அவங்களே எதுவும் கேஸ் கொடுக்கவே இல்லையே.
கேஸ் கொடுக்கணும். ஏமா, ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியை பற்றி பேசி யூடியூப்பில் வரும்போது அதுக்கு வந்து அந்த காவல்துறை தானாக முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க எடுக்க முடியாதா? நீதிமன்றங்கள் வந்து த நேரடியாக வழக்குகளை தொடுப்பதில்லையா? நீதிமன்றங்களே முன் வந்து வழக்கு எடுக்கிறாங்க. அது மாதிரி காவல்துறை ஏன்னா இதில் இருக்குல்ல, யூடியூப்பில் இருக்குல்ல, ரெட்ஃபிக்ஸ் யூடியூப்பில் பாருங்கள், திறந்தாலே எல்லாம் வந்து கொட்டுது அசிங்க அசிங்கமாக. அப்போ அதை பேரில் அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுல என்ன தப்பு? சைபர் கிரைமில் இருந்தானே எடுத்திருக்காங்க.
இது ரெகுலர் காவல்துறையில் சட்டம் ஒழுங்குலேருந்து எடுக்கல, சைபர் கிரைம்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. சைபர் கிரைமுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, அதனால சைபர் கிரைம்லேருந்து எடுத்திருக்காங்க. அதனால எங்கள் அரசு அவர் பேசினார், திட்டினார், எங்கள் துணை இதை வந்து உதயநிதியை பேசினாருங்கிறதுக்காக இல்லை, அது நீங்கள் பேசுனதுக்காக நான் பேச்சுக்காக அந்த வார்த்தையை சொன்னேனே தவிர மற்றபடி அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கக்கேடான வாழ்க்கையும் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் அதையும் நான் பதிவு செய்தேனே தவிர.
ஆனா இப்ப அவர் வந்து நான் பெயிலபிள், அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்குமே கூட அவர் வெளியில வர முடியாத அளவுக்கு தான் பிரிவுல வந்து உள்ள போட்டிருக்கிறாங்க. ஸோ இது இந்த கேஸ்க்காக அவ்வளவு தூரம் வரைக்கும் போடணுமா?
நீ ஒரு பெண்ணாக இருந்து இந்த மாதிரி இந்த கேஸுக்குன்னு நீ கேட்குறது எனக்கு விசித்திரமாக இருக்குடாமா. ஏன்னு கேட்டிங்கன்னா, பேய் கூட பெண்ணுன்னா இறங்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணின் மீது வாக்கு வக்கர புத்தியோட தன்னுடைய ச அவருடைய மதினி யார் தெரியுமா? சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவங்க. அவருடைய அண்ணன் யார் தெரியுமா? மச்சினை யார் தெரியுங்களா? அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். இப்போ திரு இந்த இதில் இப்போ தான் எம் எம்பிக்கு தேர்தலில் நின்றார் திருமங்கலம் தொகுதியில். ஸோ அவங்க குடும்பமே பெரிய குடும்பம்தான், சரிங்களா? இவரை தவிர மற்றவங்கெல்லாம் வந்து ரொம்ப மெக்கனானிக்ஸாக நடந்துக்கிறாங்க, ரொம்ப ஹை லெவலில் இருக்காங்க. இவர் தன்னுடைய நிலையை மறந்து தன்னை பற்றிய ஒரு சுய சிந்தனை இல்லாமல் பேசுகின்ற ஒரு மனிதர் தன்னுடைய நிலையை மறந்து ஒருவர் பேசுகின்றார் என்று சொன்னால் அவருக்கு இந்த கஞ்சா உபயோகிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும் என்று நினைப்பதற்கு சான்சஸ் இருக்கா இல்லையா? தலையை தலையை ஆட்டக்கூடாது, இருக்கா இல்லையா?
இருக்கலாம், புரியுது. ஆனா இப்ப அவங்க போட்டிருக்கிறது உண்மையாலே அங்க இருந்து தான் எடு எடுத்தாங்களா அப்படின்றதுதான் ஒரு பேச்சு வந்து வெளியில பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதுதான்
ஏம்மா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்கம்மா. எப்போ பார்த்தாலும் அரசுக்கு எதிராக பேசுகிறதுக்கு இது ஒரு கூட்டம் இருக்கும். ரெண்டாவது எல்லாத்துக்குமே வந்து ஆலோசனை சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். கட்டின வீட்டுக்கு கோளாறு சொல்கிறதுக்கு ஒரு குரூப் இருப்பான், வாஸ்து சரியில்லைன்னு சொல்லுவான். ரெண்டாவது ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு அதுக்கு ஒரு விமர்சனம் வைப்பான். அது பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ராத்திரி பகல் உழைச்சி பல்வேறுடைய உழைப்பில் எடுக்கப்பட்ட ஒரு திரை ஒரு திரைப்படத்துக்கு இவன் போய் ஒரு நூறுரூபாயோ ஐம்பது ரூபாயோ கொடுத்து ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு வந்து விமர்சனங்கிற போர்வையில் அந்த படத்தை கழுவி கழுவி ஊற்றுவான், சரிங்களா? இதெல்லாம் எந்த வழியில் சாத்தியம்? இதெல்லாம் விட்டு வைக்கலாமா? யோசிச்சு பாருங்கள். அதனால் இவர் மேலே போடப்பட்ட வழக்கு எங்களுடைய அரசு காவல்துறை அதுவாக தன்னிச்சையாக முன்வந்து வழக்கை தொடுத்திருக்கிறது. அந்த வழக்கு நேர்மையான முறையில் நடக்கும். நீதிமன்றம் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்களும் கட்டுப்படுவோம், காவல்துறையும் கட்டுப்படும்.
இது நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த இப்ப நம்மளோட இல்லாத கலைஞர் கருணாநிதி அவர்கள் எந்த மாதிரியான விமர்சனம் யார் அவர் மேல என்ன வச்சாலுமே வந்து எல்லாத்துக்குமே பொறுமையா அவருடைய முரசொலி மூலமா அவர் பதில் அளிப்பார். இல்ல அங்கேயே சொல்லக்கூடிய இடத்துல சொல்லுவார். ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த மாதிரி இல்லாம அவர் வந்து இந்த மாதிரி தேவையில்லாம பின்னாடி கேஸ் கொடுக்கறது, அவங்கள வந்து பிடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு ப- ஒரு பொதுவான ஒரு பேச்சு இருக்குது.
இல்லைம்மா, நீங்கள் இதுவரை யாரை நாங்கள் வழக்கு தொடுத்துருக்கோம் சொல்லுங்கள்.
இல்லைன்னா அவங்க வழக்கு இல்லைனாலும் பின்னாடி அவங்களுக்கு வேற ஏதாவது ப்ரெஷர் கொடுக்கறது அப்படி அந்த மாதிரி.
தப்பாக தப்பாக பேசுகிறீங்க, தப்பாக பதிவு பண்ணுறீங்க. நீங்கள் இந்த மூன்றாண்டு காலத்தில் யார் மீது நாங்கள் வழக்கு தொடுத்தோம்?